அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கிறோம். புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வங்கக்கடலில் தாளமுக்கம் உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. கடந்த கிழமையும் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் சென்னை ஊடாக கரையை கடந்திருந்தது. சில நாட்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவாகிய மொந்தா புயல் தற்போது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இலங்கையின் பல பகுதிகளுக்கும் மழை வீழ்ச்சி அதிகளவு பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. மக்கள் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்படைந்திருக்கிறார்கள். தென்னிலங்கை உட்பட்ட பல பகுதிகளுக்கும் பரவலான மழை கிடைத்து வருகிறது. அந்த நிலையில் தற்போது வானிலை தொடர்பான மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அண்மை காலமாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டு வந்தது. அதாவது கடந்த ஒரு மாத காலமாக என்றும் இல்லாதவாறு இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவுகளுக்கு அருகே பாரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருவதாகவும், இந்த நிலநடுக்கம் அதிகளவு அந்த ஒரு மாத காலப்பகுதிக்குள் அதிகளவு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த நிலநடுக்கம் பாரிய அளவு ஏற்பட்டால் சுனாமி ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆகவே சுனாமி இலங்கையும் தாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இலங்கையினுடைய அனர்த்த முகாமைத்துவம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. சுனாமி முன்னெச்சரிக்கையாக சில மாவட்டங்கள் பெயரிடப்பட்டு அந்த மாவட்டங்களில் சுனாமி விழிப்புணர்வு நடவடிக்கைகளை முப்படையினரின் உதவியுடன் மேற்கொள்வதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் மேலும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்தோனேஷியாவிற்கு அருகே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்தோனேஷியாவிற்கு அருகே உள்ள திமோர் தீவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த அதிகாலை 6.2 மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஜகார்த்தா நேரப்படி காலை 4:28 மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. வடமத்திய திமோர் ரீஜென்சியிலிருந்து வடமேற்கே 82 கிலோமீட்டர் தொலைவில் 75 கிலோமீட்டர் ஆழத்தில் மையப்பகுதி அமைந்திருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் சுனாமி ஏற்பட வாய்ப்பில்லை என்று நாட்டின் வானிலை, காலநிலை மற்றும் புவி இயற்பியல் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எனவே மக்கள் அச்சத்தில் இருக்க வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அண்மை காலமாக இந்தோனேஷியா மற்றும் சுமத்ரா தீவுகள், அதே போன்ற ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் அதிகளவான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவுகளில் கடந்த ஒரு மாத காலமாக அதிகளவான நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதால் சுனாமி அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மொந்தா புயல் தொடர்பாகவும் செய்தி வெளியாக இருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். வடக்கு, வடமத்திய, மேற்கு சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், சப்ரகமுவ மத்திய, தென் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டிருக்கின்ற வானிலை அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியிருக்கிறது. இதேபோன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மொந்தா என்ற புயலாக தீவிரமடைந்து அக்டோபர் 26, 2025 அன்று இரவு 11:30 மணிக்கு தென்மேற்கு மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் 610 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இந்த நிலை வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28, 2025 அன்று காலை ஒரு புயலாக மேலும் தீவிரமடைந்து அக்டோபர் 28 அன்று மாலை இரவு ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலான கடற்கரைக்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். திருகோணமலையிலிருந்து காங்கேசந்துறை மற்றும் கொழும்பூடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.